சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது ரேஷன் பெறுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். rationcard வைத்திருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் மூலமாக இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நீங்கள் ரேஷன் பொருட்களை பெற்றுக்க முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு நிதி உதவியை உறுதி செய்வதற்காக ரேஷன் கார்டுகளும் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த rationcard மூலம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, கோதுமை ஆகியவற்றை மிக குறைந்த விலையில் வாங்க முடியும். இருப்பினும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்களுக்கு பொது முடக்க காலத்தில் இலவச ரேஷன் விநியோகத்தை மத்திய அரசு தொடங்கியது. ஆனால் உண்மையில் தேவைப்படுபவர்களை விட நிதி வசதியும் அரசு வேலையும் உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த பலன் அதிகம் கிடைப்பதாக தகவல் தெரிய வந்துள்ளது. சட்டத்தின் கீழ் இத்தகைய நடவடிக்கைகள் சட்டவிரோதமாக கருதப்படுகின்றன. இதற்கு பதிலளித்த மத்திய அரசு அத்தகையவர்களை திட்டத்திலிருந்து தகுதியற்றவர்கள் என அறிவிக்க உணவுத்துறை மூலம் பட்டியலை தயாரித்து வருவதாக தெரிவித்துள்ளது. இந்த விதிமுறை பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த விதிகளின்படி தகுதி இல்லாமல் ரேஷன் எடுப்பவர்கள், அது மட்டும் இல்லாமல் முறைகேடாக ரேஷன் கார்டுகளை பெற்றவர்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் முறைகேடாக அரிசி, கோதுமை விற்பனை செய்பவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் ஜூன் 2ஆம் வாரத்தில் புதுசாக யாரெல்லாம் rationcard வந்து பெற்றிருக்காங்களோ அவங்களோட விவரம் வந்து இணையதளத்தில் வெப்சைட்டில் வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி ரேஷன் பொருட்கள் வாங்கி வேறு ஒருத்தருக்கு விற்கிறது நல்லா வசதியாக இருக்காங்க, அவங்க ரேஷன் பொருட்கள் வாங்குறாங்க, ஒன்றுக்கு ரேஷன் அட்டை ரெண்டாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. உங்களுக்கு தெரியுது அப்படின்னா இதை பற்றி நீங்கள் தகவல் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இலவச எண் வந்து தொலைபேசி எண் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் போயிட்டு நீங்கள் உங்களோட புகாரை வந்து தெரிவிச்சுக்கலாம். ரேஷன் சம்மந்தப்பட்ட அனைத்து புகார்களையும் இதில் தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த நம்பர் சொல்கிறேன், 1800 599 5950. இந்த நம்பர் தான் பார்த்தீங்கன்னா பண்டங்கள் கடத்தல் மற்றும் பதுக்கல் தொடர்பாக பொதுமக்கள் வந்து தெரிவிக்க வேண்டிய புகார் எண். ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக உங்களோட புகாரை வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.